வியானா சுபிஷாவின் எச்சத்தான வெளிப்பட்டிருக்குங்க. பார்வதியை பிரஜன் வந்து ஒன்று சொல்லிடுறாரு, அதாவது வந்து டாஸ்க்ல சொல்றாரு. அதை வந்து அந்த டாஸ்க் முடிஞ்சு அதுக்கப்புறமா வியானாவும் சுபிஷாவும் சூடு ஏற்றி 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 விடுறாங்க. அவன் பார்வதி என்ன சொல்றானாக்கா, பிரஜன் கிட்ட இப்போ மோத தேவையில்ல, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்ல இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல பார்வதி. ஆனா சுபிக்ஷாவும் சரி வியானாவும் சரி சூனியக்காரிங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்வதியை சூடு ஏத்திட்டே இருக்கிறாங்க. அது என்னன்னு வீடியோக்குள்ள போகலாம், வாங்க வீடியோக்குள்ள. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து டாஸ்க் நடந்ததுங்க, பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட். பெஸ்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்வதி செலக்ட் ஆனாங்க. எஃப்ஜே அண்ட் ரம்யா இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபோர் அண்ட் ஃபைவ் வேர்ட்ஸ் இருந்தது. அதுல வந்து எஃப்ஜே செலக்ட் ஆனாரு ஒஸ்ட் பிளேயர்ல. அதுக்கு அடுத்து நடந்ததுங்க ட்விஸ்ட். பார்வதி என்ன பண்ணாங்க, டாஸ்க் முடிஞ்சு ஒரு ஆடான்னு சொல்லிட்டு பிரஜனை பத்தி ஒன்று சொல்றாங்க. நான் ஷோல்டர் மேல கை வச்சேன், அவர் ஃபோர்ஸா தள்ளி விட்டார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பிரஜன் ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறாரு. வந்து கண்ணியமான புருஷனா இருக்கிறேன், எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள எனக்கு யார் அக்கா தங்கச்சிங்களும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு வேர்ட் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட யாரும் இந்த மாதிரி பழகம் வேணாம் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த எங்கிட்ட யாரும் இந்த மாதிரி பழக வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நோட்டை மட்டும் பிடிச்சிக்கிறாங்க சூனியக்காரி வியானாவும் சூனியக்காரி சுபிக்ஷாவும். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதியை போட்டு, பார்வதி தெளிவானவ, அவளை ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக விட்டா அவளே யோசனை பண்ணிக்கின்னு, ஓ நம்மளெல்லாம் இப்படிலாம் கேட்டிருக்காங்களா வச்சு செய்யலான்னு அவளே செய்வா. அவளுக்கு வந்து யாருன்னு சொல்லி தரணும்னு அவசியமே இல்லை, அவளுக்கே புரியும் என்ன சொல்லியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு. பார்வதி சொல்வா எல்லாம் மறந்து போச்சு மறந்து போச்சுன்ட்டு. ஃபர்ஸ்ட் வீக்ல நீ என்ன சொன்ன, இப்போ கேட்டால் கூட ஃபர்ஸ்ட் வீக்ல நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்வதி சொல்லுவாப்புல. சூனியக்காரிங்க இந்த வியானாவும் சுபிக்ஷாவும் பார்வதியை சூடு ஏற்றிட்டே இருக்கிறா. இந்த சுபிக்ஷாவது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. வியனா வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் சூடு ஏற்றி விட்றா, பார்வதியும் சூடு ஏற்றி விட்றா. வியனா கிட்ட சொல்றா, நீ அந்த மாதிரி கேட்டாங்கல்ல, அதாவது என்ன கேட்டாருனாக்கா இந்த வீட்டில் வந்து எனக்கு யாரும் அந்த மாதிரி வராதீங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த மாதிரி கேளு, பார்வதி விஷயமா நீ போய் பேசாத, அப்படி பேசுனீங்கனாக்கா நான் பார்வதி தான் சொன்னேன் உன்ன சொல்ல அப்படின்ட்டு சொல்லிவிடுவாள். உன்னை அதாவது வந்து இந்த மாதிரி பொதுவாக சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி யார்கிட்டையும் யாரும் என்கிட்ட வராதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா, அதை வச்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கினே இருக்கிறா சொல்லிக்கினே இருக்கிறா இந்த சூனியக்காரி வியானா. இதுக்கு நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, இன்னும் ஒரு டென் இன்னும் ஒன் மந்த்ல அவள் வீட்டில் இருந்தாள்னா அவளுடைய ஃபுல் கோஸ்ட் ஃபுல் கோஸ்ட் அதாவது வந்து அவளுடைய பேய்த்தனமான மூளைகள் வந்து கண்டிப்பாக வெளியே வரும். அவளை பற்றி ஒருத்தர் யாரும் நெகட்டிவாக சொல்லிடக்கூடாதுங்க. உடனே போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு போயிட்டு பிரம்பம் போடுவா, நான் இதுக்கு பண்ணேன் அதுக்கு பண்ணேன். ரவீனா நாமினேட் பண்ணிடுவா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல. அதுக்கு உடனே பிரவீன் கிட்ட போயிட்டு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவா. பிரவீன் அடி என்னை உருளி அம்மா சாமி நான் போறேன் அப்படின்னு சொன்னா கூட கேட்கறது இல்லை. வியானா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி நானே நானே சுவிச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். என்னடா இவன் இப்படி சொல்றானேன்னு நீங்கள் பார்க்காதீங்க, நீங்கள் பாருங்க, நோட் பண்ணி பாருங்க வியானோடைய ஆக்டிவிட்டீஸை. ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்த் வீக் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி மேலேயே ஒரு டார்கெட்ல இருந்தாங்க. கனி கனி எப்போ பார்த்தாலும் கனி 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 வந்து வியானாவை டார்கெட் பண்ணாங்க. அது ஒரு ஒரு சைடில் இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க வந்து வியானா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புறம் பேசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புறம் பேசுகிற போது தான் எல்லாமே கனி டார்கெட் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பேரை டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ திவ்யாவை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கன்னி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைலண்ட் ஆகிட்டாங்க, யார்கிட்டையும் இப்போ போகிறது இல்லை. திவ்யாவையும் சாண்ட்ராவையும் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இது எந்த லெவலில் எந்த இடத்துல போயிட்டு வியானா விட போகுதுன்னு தெரியல. அவங்களுடைய ஆட்டிடியூட் பார்த்தாலும் எரிச்சலாகுது. சூனியக்காரி வியானா.